ஓம் சக்தி. சக்தியில நவராத்திரி லட்சார்ச்சனை பற்றி பேசலாங்களா? ஒரு வாலிபன் மில் வேலைக்கு போயிட்டு இருக்காருங்க. நல்ல முறையில் வாழ்க்கை போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னாச்சு அவருக்கு? விதியின் கொடுமையால் தோல் வியாதி வந்துருச்சு. தோல் வியாதி எப்படி? முதல்ல ஒரு கொப்பளம், அப்போ அந்த கொப்பளத்தில் நீர் கோர்த்துக்கு அந்த நீர் கொப்பளம் உடஞ்சி நீர் வெளியே வந்து எங்கெங்கெல்லாம் நீர் படுதோ அங்கெல்லாம் மறுபடி மறுபடியும் நிறையா கொப்பளம் உண்டாயிருது. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள அவருக்கு உடம்பு பூரா கொப்பளம், முகம் முதல் கொண்டு எல்லா பக்கம் கொப்பளம், கொப்பளம் இல்லாத இடமே இல்லை. பத்தாக்கு அது உடஞ்சி நீர் வடியுது இல்லைங்களா, அது பயங்கரமான நாத்தம். அதன் காரணமாக யாரும் ஒரு பக்கத்தால் போக மாட்டேங்கிறாங்க. அதனால் அவர் எப்படிங்க மில் வேலைக்கு போவார்? போகாமல் நின்றுக்கிட்டாரு. ரெண்டு வருஷமாச்சு வேலைக்கு போகல. ஆஸ்பத்திரி வைத்தியம், கோயில் குளம்னு எல்லா பக்கம் சுற்றுறாரு. எங்கேயும் ஒன்றும் ஆகலை. கடைசியாக அம்மாவுடைய மன்றத்துக்கு வர்றாரு. வார வழிபாட்டுக்கு தவறாமல் வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்துட்டு இருக்கும் பொழுதுதான் அந்த மன்ற தலைவர் லட்சார்ச்சனை பற்றி எடுத்து சொல்லி, உங்களுக்கு எந்த பிரச்சனையாலும் சரி, நீங்கள் நூற்றி எட்டு லட்சார்ச்சனை செய்வதாக வேண்டிக்கிட்டு அதுக்கு உண்டான புத்தகங்களை வாங்கிட்டு போய் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு நல்லா சொல்கிறார். இவரைத்தான் அந்த பெரிய வியாதி தீரணுமே, அதனால் நான் பண்ணி கொடுக்கணும் சக்தி கொடுங்க தலைவரான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டார். இவர் ஏதாவது ஏற்கனவே மில்ல வேலை செஞ்சதுனால ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இவருக்கு பழக்கம். அதனால் தினமும் போய் மில் வாசலில் நின்று எல்லாத்தையும் பார்த்து சொல்லி தினம் கொஞ்சமாக பதினஞ்சு நாளில் நூற்றி எட்டு லட்ச அர்ச்சனையுமே செஞ்சு முடிச்சிட்டாருங்க. பணம் வசூல் பண்ணிட்டாரு. அதெல்லாம் கொண்டு வந்து மன்ற தலைவர்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டார். புத்தகம் பணமெல்லாம் ஒப்படைச்சிட்டாரு. ஒரு ம ஒப்படைக்கிறப்ப மணி ஒரு மணிக்கு மேலே இருக்கு மத்தியானம். நல்லா வெயில், உடம்பெல்லாம் கத கதன்னு வேர்த்து போச்சு. சரி குளிச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போய் குளிக்கிறாருங்க. குளிச்சு முடிச்சுட்டு துண்டால் உடம்ப அப்படி துடைக்கிறார். வழக்கமாக அவர் வந்துங்க உடம்ப வந்து துண்டால் வந்து ஒத்தித்தான் எடுப்பார், துடைக்கவெல்லாம் முடியாது. ஏன்னா பூரா கொப்பளமாக இருக்குமே கல்லுக்கெல்லாம். இப்போ அவர் அறியாமலே சரளமாக அப்படியே பளிங்கு மாதிரி துடைச்சிட்டு போறார். அவருக்கு என்னாச்சு திடீர்னு இப்படி நம்ம பாட்டுக்கு நம்ம அறியாமல் இப்படி துடைக்கிறோமே, கொப்பளமெல்லாம் என்னாச்சுன்னு பார்த்தா உடம்புல ஒரு கொப்பளம் கூட இல்லைங்க. உடம்பு முழுவதும் அப்படியே பளிங்கு மாதிரி பளிச்சுன்னு இருக்குது. எப்படி பார்த்தீங்களா சக்தியில செஞ்ச தொண்டுக்கு பலன் பாருங்க, கை மேலேயே ஆ வசூல் பண்ண பணம் மன்ற தலைவர்கிட்ட இருக்குது. நான் மருவத்தூர் போய் சேரல, நவராத்திரி ஒன்றும் ஆரம்பிக்கல. ஆனால் இங்கே தொண்டுக்கு பலன் கை மேலே கிடைச்சாச்சு, வியாதி நீங்கியாச்சு. பழையபடி அவர் வேலைக்கு போயிங்க நல்ல முறையில் இருக்கிறாருங்க. இப்போ அம்மாவுடைய சிறந்த தொண்டராகவும் இருக்கிறாருங்க. இப்படி இந்த லட்சார்ச்சனைக்கு தொண்டு செஞ்சா சக்தியில நம்ம கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். சரி, அது எப்படி செய்யறது? அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை இருந்தது, அது தீர்வணுங்கிறதுக்காக செஞ்சாங்க. எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைலாம் இருக்குது, இருந்தாலும் வந்து எங்கள் கையில் காசு இருந்தால் எதை எங்களுக்கு எழுதிக்கலாம். அது எப்படிப்பா அடுத்தவங்கள்ட்ட கேட்கறது, கௌரவ குறைச்சலாக இருக்குமே, வெக்கத்தொட்டு எப்படி கேட்கறது, ஆ பிச்சை எடுக்கிற மாதிரி ஆகுமே அப்படின்னு எல்லாம் நம்ம மனசுக்குள்ளே பலதும் பல மாதிரி நினைக்கிறோம். அதை நம்ம உயர்ந்த குடியில் பிறந்திருக்கிறோம், நிறையா படிச்சிருக்கிறோம், பெரிய அதிகாரியாக இருக்கிறோம், ஆ இவ்வளோ லட்சம் சம்பளம் வாங்குறோம், எப்படி ஆச்சா ஓச்சான்னு எல்லாம் மனசுக்குள்ளே பல மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டு இப்போ அடுத்தவங்கள்ட்ட கேட்க மாட்டோம். இதை வந்து தவறு. அது எப்படின்னு எங்களுக்கு அம்மா சொல்லி கொடுத்தாங்க. எப்படின்னா சக்திகளை ஆரம்ப காலத்தில் நாங்கள் உங்களை மாதிரி தான், எங்கிட்ட பணம் இருந்ததுன்னா சமுதாய பணி செய்வோம், விழா கொண்டாடுவோம். எங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா அவ்வளோதான், பேசாமல் குழந்துப்போம், சத்தமே வெளியே வராது. அது வரணும் அம்மா கேட்டாங்க, ஏடா டேய் எல்லாம் படிச்சிருக்கிறீங்க, எல்லாம் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதனால கௌரவம் பார்க்குறீங்க, ஆ ஏடா உனக்காகவே நீ போய் கேட்குற, எனக்காக தான்டா கேட்குற, இனிமேல் அந்த மாதிரி கௌரவமெல்லாம் பார்க்கக்கூடாது, எல்லாத்தையும் போய் கேளு, கேட்டு வாங்கி செய் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதில் தான் செய்யறதுல அந்த மாதிரி நாங்கள் செய்யும் பொழுதுதான் பல விஷயங்களை உணர்ந்தோம். எப்படின்னா சக்திகளை நம்ம வந்து இதை எப்படி செய்யணும் அப்படின்னாங்க, நாங்கள் இந்த வரைக்கும் அப்படித்தானே செய்கிறோம். எப்படின்னா எந்த ஒரு அம்மாவுடைய பொதுகாரி பொது காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலுமே முதல்ல நாங்கள் கூட்டம் போடுவோங்க. எங்கள் குரூப்பெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல கூ கூட்டம் போடுவோம். கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் பஞ்சபூத வேள்வியோட கூட்டு வழிபாடு செய்வோம். கூட்டு வழிபாடு செஞ்ச செய்து கூட்டு வழிபாட்டில் இப்போ நாங்கள் செய்ய போகிற இந்த பொது தொண்டு நல்ல முறையில் நடக்கணும், சிறப்பாக நடக்கணும்னு சங்கல்பம் பண்ணுவோம். கடைசியில் தியானம் இருப்போம். அப்புறம் பிரசாதம் வாங்கிட்டு எல்லாம் வந்துடும். அது பின்னால் நாங்கள் தொண்டில் இறங்கினா படப்படன்னு வேலையாகுங்க. இது வரைக்கும் நாங்கள் அப்படித்தான் செஞ்சிட்ருக்கிறோம். அம்மாவை அப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்குறோங்க. எப்படின்னாங்க, இப்போ அம்மாவோட எந்த பணியும் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னாலுங்க முதல்ல நம்ம வந்து கூட்டம் போடணும். கூட்டம் போட்டு கூட்டு வழிபாடு செஞ்சு சங்கல்பம் பண்ணி அந்த தொண்டு நல்லா நடக்கணும்னு சிறப்பாக நடக்கணும்னு சங்கல்பம் பண்ணி தியானம் இருந்து அப்புறம் நம்ம அதை ஆரம்பிக்கணும் சக்திகளை. அப்படி செஞ்சால் நல்ல முறையில் நடக்கும். நம்ம தனிப்பட்ட முறையில் செய்யும் பொழுது அப்படித்தானுங்க. நம்ம வழிபாடு செஞ்சிட காலையில் எப்பவும் போல் அப்புறம் நம்ம படத்தை அந்த லட்சார்ச்சனை புக்கையெல்லாம் எடுத்து அம்மா முன்னால் வச்சு தீபாரணம் பண்ணி முழு செவ்வாடை போட்டுக்கணும் முதல்ல, அது முக்கியம். தீபாரணம் பண்ணி அம்மா வேண்டி எடுத்துக்கிட்டு போகணும். எடுத்துக்கிட்டு போகும் பொழுது நம்மளுக்கு நம்மளே திருஷ்டி கழிச்சுக்கணும். திருஷ்டி கழிச்சு எடுத்துகிட்டு போகணும். அதெல்லாம் நம்மளுக்கு மற்றவங்க கழிச்சு விட்டாலும் சரி, தப்பு இல்லை, நல்லது. போய் நம்ம ஒருத்தராக கேட்குறோம். எல்லாருமே வாங்க வாங்க மாப்பிள்ளை வந்து எழுதிட்டு போங்க, நீங்கள் எப்போ வரீங்க நான் காத்துக்கிட்டு இருந்தோம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர் சிரிச்ச முகமாக கூப்பிட்டு வரவேற்று கொடுத்து நான் கொடுப்பாங்க, லட்சார்ச்சனைக்கு பணம் எழுதிப்பாங்க. ஒரு சிலர் வேண்டாம் வெறுப்பாக எழுதுவாங்க. ஒரு சிலர் வேண்டான்னு சொல்லுவாங்க, நாங்கள் எழுத மாட்டோம், எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆச்சா போச்சான்னு நம்மளையும் கேவலமாக பேசுவாங்க. கோவிலையுமே அம்மாவையும் கூட கேவலமாலாம் பேசுறவங்களாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் காதுலயே போட்டுக்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு போய் செய்யுங்க. ஏன் அப்படின்னா சக்திகளை நம்ம இந்த மாதிரி தொண்டுக்கு போகும்பொழுது செவ்வாடையை கட்டிக்கிட்டு நம்மளை எவனாச்சும் திட்டுனா கேவலப்படுத்தினான்னு வச்சுக்கோங்க, நம்முடைய கஷ்டமெல்லாம் அவனுக்கு போயிரு, நம்மளால சுத்தமாயிருவா, நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அது மட்டும் இல்லை சக்திகளை, அந்த மாதிரி நம்மளை கேவலம் பேசும் பொழுது நம்மளுடைய வினை குறையும், வினை கழியும். இது முக்கியமான ஒரு விஷயம். இதற்கு மாறாக நம்ம போகிற இடங்கள்லாம் எல்லாரும் நம்மளை பாராட்டி வரவேற்று அப்புறம் எல்லாரும் லட்சார்ச்சனை பண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு திருஷ்டி அதிகமாயிரும். அந்த திருஷ்டியின் காரணமாக நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், மேலும் பல விதமான பிரச்சனைகள்லாம் வரும். அதனால நாலு பேர் நம்ம காது பட திட்டுறது நல்லதுங்க. நம்மளால் வேண்டிக்கிட்டே போங்க, நாங்கள் நாலு பேர் திட்டணும்னு சொல்லி திட்டுனா வேணா கழியுது, கஷ்டம் நீங்குது, நம்ம நல்லா இருக்கணும். அதனால அதில் நன்மை தானே செய்கிறாங்க, அவங்க கருவியாக செயல்படுறாங்க, விதியினுடைய கருவியாக இந்த பொதுமக்கள் செயல்படுறாங்க. அதையே நம்ம கோச்சுப்பானே, நன்மை இப்படியெல்லாம் நடக்குது இல்லைங்களா? அது மட்டும் இல்லைங்க சக்திகளை, இப்போ நம்ம போய் பத்து பேர்த்து கேட்குறோம், அஞ்சு பேர் தான் எழுதுறாங்க, அஞ்சு பேர் எழுதலை, தப்பே இல்லைங்க. இந்த பத்து பேர்த்திட்ட கேட்ட பலன் நம்மளுக்கு உண்டுங்க. முதல்ல வந்து இந்த எழுதிக்கிறாங்க பாருங்க, எழுதிட்டாங்கன்னா யார் யாரெல்லாம் எழுதுனாங்களோ அவங்கள்ட்ட வந்து முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும், அந்த தொண்டினுடைய முழு பலன் கிடைக்கும். எழுதாதவங்ககிட்ட இருந்து நம்ம கேட்டோம் இல்லைங்களா, அதுக்காக நம்மளுக்கு பாதி மார்க் கிடைக்கும், ஐம்பது பர்சன்ட் அம்மாட்ட இருந்து மார்க் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் நூற்றி எட்டு லட்சம் பண்ணணும் அப்படின்னா இரநூத்தி பதினாறு பேர்த்த பார்க்கணும் கண்டிப்பாக. இரநூத்தி பதினாறு பேர்த்த பார்த்து கேட்கும் பொழுது கொஞ்சம் சுருக்கமாக விளக்கமாக சொல்லி கேட்கணும், அதில் கூச்சப்படக்கூடாது. அப்படி கேட்கும் பொழுது லட்சார்ச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தீரும், பேய் பிசாசு பில்லி சூனியம் எல்லாம் நீங்க, குடும்பத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்க, கல்யாணமாகு, குழந்தை பேர் உண்டாகும், நியாயமான தொழில் அமைந்து வருமானம் நல்லா கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லணும். நீங்கள் எல்லாமே சத்தியமாக நடக்கு, அதில் ஒன்றும் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. சொல்கிறது நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லணும், நீங்களே ஏனோ தானோன்னு சொல்லக்கூடாது சக்திகளை. அப்படி சொல்லி நீங்கள் இரநூத்தி பதினாறு பேர்த்துட்டு கேட்குறீங்க, இரநூத்தி பதினாறு பேரும் உங்களுக்கு லட்சார்ச்சனை எழுதுறீன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, தப்பே இல்லை. நூற்றி ஏழு இந்த இரநூத்தி பதினாறு பேர்த்துக்கு நம்மளுக்கு பாதி மார்க் கிடைக்குது இல்லைங்களா தொண்டு செஞ்சதுக்கு. அப்போ நூற்றி எட்டு லட்சார்ச்சனை செஞ்ச பலன் நம்மளுக்கு வந்தாச்சுங்க சக்திகளை. எப்படி பார்த்தீங்களா? அதனால நம்ம வந்து தவறாமல் எல்லாத்தையும் போய் பார்த்து கேட்கணும், கேட்டு அந்த லட்சார்ச்சனை பண்ணணும். அப்படி செஞ்சோம்னா தான் நம்ம பிச்சை எடுக்கிறனோட வச்சுக்கலாம், அம்மாவுக்காக பிச்சை எடுக்கிறோன்னு வச்சுக்கலாம் வச்சுக்கோங்க. இப்போ ஜாதகப்படி நம்மளுக்கு பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இந்த மாதிரி ஏதாச்சும் பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ண நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலை வரும். ஆனால் நம்ம அம்மாவுக்காக போய் பிச்சை எடுப்பதன் காரணமாக, நன்கொடை வசூல் செய்வதன் காரணமாக அந்த வினை நீங்கிவிடும். அதனால் அந்த ஜாதக ரீதியாக நம்ம கஷ்டப்பட வேண்டிய காலம் வரும்பொழுது நம்ம கஷ்டப்படாமல் அம்மா நம்மளை காப்பாற்றிடுவாங்க சக்திகளை. இந்த மாதிரி நிறைய உபாயங்களும் சூட்சமங்கள்லாம் இருக்குது தொண்டு செய்கிறதுல. அதே மாதிரிலாம் தொண்டு செஞ்சு தினமும் தொண்டுக்கு போகிறீங்க, திருஷ்டி கழிச்சிட்டு அப்புறம் திரும்பி வர்றீங்க, சாயந்தரம் தொண்டெல்லாம் முடிச்சுட்டு அப்படி வரும்பொழுது திருஷ்டி கழிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். அது முக்கியமான விஷயம் சக்தியில. பல வீட்டுக்குள்ளே வரோம், அங்கெல்லாம் என்னென்ன இருக்குது எது நமக்கு ஒன்றும் தெரியாது. சிலர் குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் கொடுப்பாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கொடுப்பாங்க. சாப்பிட்டு தான் தீருவாங்க, வேறு வழி இல்லை. சாப்பிடுங்க, எல்லாம் முழு செவ்வாடையிலிருந்து செய்யும் பொழுது ஒன்றும் ஆகாது. நாங்களாம் எத்தனை வீட்டில் சாப்பிட்ருக்குறோம், ஆ எல்லாம் ஒன்றும் ஆகாது. எல்லாம் அம்மா பார்த்து, அம்மா தான் அதை ஏற்றுக்குது. சாப்பிட்றது அம்மா தான், ஏற்றுக்கிறது அம்மா தான். அதனால் நம்மளாம் வெறும் கருவிகள் தான். தைரியமாக சாப்பிட்லாம், தைரியமாக எல்லாம் பண்ணலாம். கிளம்பும் போது ஒரு திருஷ்டி, திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்பொழுது ஒரு திருஷ்டி, இது ரொம்ப முக்கியம். இப்படி செஞ்சீங்கன்னா விரைவிலேயே நீங்கள் தான் நூற்றி எட்டு லட்சத்தனையும் செஞ்சு முடிச்சிடலாம் சக்திகளை. அப்புறம் தாராளமாக அதை கொண்டு வந்து ஒப்படைச்சு போட்டு நிம்மதியாக இருக்கலாம். உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். நாங்கள்லாம் இப்படித்தான் லட்சத்தனை செய்கிறோம். அதனால சக்தியில அனைவரும் லட்சார்ச்சனையில் பங்கு பெற்று தொண்டு செய்து நல்ல முறையில் அம்மாவின் அருளை பெற்று வாழ வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சக்தி.